வணக்க நண்பர்களே, புதிய காலிப்பிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்திலேருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து புதிதாக துவங்கப்பட்டுள்ள சங்கராபுரம், மானாமதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமத்திலிருந்து தான் இது வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த பணி வந்து நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 19/7/2025 முதல் 31/7/2025 வரை தான் வரவேற்கப்படுகிறது. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. மருந்து ஆளுநர், அதுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒன்று வந்து சங்கராபுரமும் ஒன்று வந்து மானாமதுரைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வந்து அறிவியல் பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டி ஃபார்ம் அல்லது பி ஃபார்ம் வந்து கோர்ஸ் வந்து முடித்திருக்க வேண்டும். தமிழ்நாடு பார்மசி கவுன்சிலிங் வந்து பதிவு செய்திருக்கணும். தமிழ்நாடு பார்மசி கவுன்சிலிங் வந்து பதிவு செஞ்சவங்க மட்டும்தான் இந்த வேக்கன்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு வந்து கொடுத்துருக்காங்க. 40 வயதுக்கு உட்பட்டவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். மாதம் ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இது முற்றிலுமே தற்காலிகமான காலிப்பணியிடங்கள் தான், பெர்மனண்டான காலிப்படம் கிடையாது. தற்காலிகமான காலிப்படம், அதாவது ஒப்பந்த அடிப்படையில் தான், 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த காலிப்பணியிடங்களை வந்து ஃபுல் பண்ணுறாங்க. அடுத்த காலிப்படங்கள் வந்து ஆய்வக நுட்புணர் நிலை, அதாவது லேப் டெக்னீஷியன் வந்து கிரேட் 3க்கு வந்து எடுக்கிறாங்க. இந்த காலிப்படம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கராபுரம், மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம். ஏன்னா மொத்தம் சிவகங்கைக்கு 5 காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மானாமதுரைக்கு ஒரு காலிப்படமும் சங்கராபுரத்துக்கு ஒரு காலிப்படமும் என அறிவிச்சிருக்காங்க. தப்பு. இதற்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு கல்வி நிறுவனத்தில் மருத்துவ கால தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதாவது அங்கீகரிக்கப்பட்ட லேப் டெக்னீஷியன் வந்து முடிச்சிருக்கணும்.
சிவகங்கை மாவட்டத்தில் வந்து 94 காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. செவிலியருக்கான காலிப்பணிகள் தான் இந்த காலிப்பணிகள். செவிலியர் பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும். இல்லாட்டா பிஎஸ்சி நரங்கிலை நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும். தமிழ்நாடு செவிலியர் மற்றும் குடும்பத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்கணும். அதாவது தமிழ்நாடு செவிலியர் இதில் வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சுருக்கணும். 50 வயதிற்கு உட்பட்டவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
அடுத்து செவிலியருக்கான காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க.
மாதிய ஊதியமாக 18,000 ரூபாய் வழங்குவதாக மென்ஷன் பண்ணி குறிப்பிட்டிருக்காங்க.
சங்கராபுரம் பிஹெச்சிசியில் 2 வேக்கன்சியும், மானாமதுரை 3 வேக்கன்சியும், மறுபடியும் சங்கராபுரத்தில் ஒரு காலிப்பணியிடமும், மானாமதுரையில்
பல்நோக்கு சுகாதார பணியாளருக்கான காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. சுகாதார ஆய்வாளர் நிலை 2, அதாவது கிரேடு 2, அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான காலிப்பணியிடம் தான் ஒரு காலிப்பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. சங்கராபுரத்தில் பிஹெச்சிசிக்கு அறிவிச்சிருக்காங்க. 12ஆம் வகுப்பில் வந்து உயிரியல் அல்லது தாவரவியல், விலங்கியல் மற்றும் பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றுக்கொண்டும் 2 வருட பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர், துப்புரவு ஆய்வாளர் கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்கள் ஏதாவது ஒரு நிறுவனங்களை வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். 40 வயதுக்கு உள்ளவங்க தான் அப்ளை பண்ணலாம். மாத ஊதியமாக 14,000 ரூபா வழங்குவார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் வந்து சங்கராபுரம் பிஹெச்எஸ்சிக்கு 2, மானாமதுரைக்கு 2 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 4 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் போதும். இந்த காலிப்பணிகளுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம்.
இது மாத ஊதியமாக வந்து 8500 ரூவா வந்து வழங்குறாங்க. விண்ணப்பங்கள் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
செயலாளர், மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம், மேல்தளம், சிவகங்கை மாவட்டம் ஆட்சியர் பெருந்திடல் வளாகம், சிவகங்கை. தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கூட தொலைபேசி வாயிலாக கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவம் சிவகங்கை மாவட்டம் வலைதளம், இந்த வலைதளத்தில், அதாவது இந்த இணையதளம் வழியாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவணங்கள் நகலுடன் மேலே குறிப்பிட்டுள்ள மாவட்ட நலவாழ்வு சங்க அலுவலகத்தில் 37/7/2025 தேதிக்குள்ளே வந்து நீங்கள் பதிவு தபால் மூலமாக அனுப்பி வைக்கணும். பதிவு தபால் மூலம் மட்டும்தான் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து அனுப்பலாம். இல்லை அப்படின்னா நேரடியாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கொடுக்கலாம். இந்த பதவி முற்றிலுமே தற்காலிகமானது. முதல்ல சொல்லிட்டோம், இந்த பதவி வந்து எப்போதுமே தற்காலிகமானதான். எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாங்க. காலிப்பணிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. காலிப்பணியிடங்கள் கூடலாம், குறைக்கவும் செய்யலாம். அது மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.